அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 32வது இறை வார்த்தையின் முதல் வரி. நீங்கள் கவலை அற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் கவலையற்ற மனிதர்களாக வாழ வேண்டும் என்று தான் விரும்புவதாக இந்த இறை வார்த்தைகளில் சொல்லும் புனித பவுல், எப்பொழுது மனிதர்கள் கவலை அற்றவர்களாக இருக்கிறார்கள், எப்பொழுது மனிதர்கள் கவலையோடு இருக்கிறார்கள் என்று பின்வரும் வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆண்டவரை சார்ந்த காரியத்தில் நாம் அக்கறை கொண்டு வாழும் போது நாம் கவலையற்ற மனிதர்களாக இருக்கிறோம் என்றும், இந்த உலகை சார்ந்த காரியத்தில் நாம் அக்கறை கொண்டு வாழும் போது நாம் கவலையோடு வாழ்கிறோம் என்றும் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 7ஆம் அதிகாரம் 32, 33, 34 இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த உலகை சார்ந்த பற்பல காரியங்களில் அக்கறை கொண்டு, இந்த உலகை சார்ந்த பற்பல காரியங்களில் ஈடுபட்டு வாழ்ந்த மார்த்தா கவலையோடு இருந்ததாகவும், ஆண்டவரை சார்ந்த காரியத்தில் ஈடுபட்டு வாழ்ந்த மரியா கவலை அற்று இருந்ததாகவும் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 41, 42 இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் நாமும் கவலையற்ற மனிதர்களாக மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எப்பொழுது நாம் கவலையற்ற மனிதர்களாக வாழ்வோம்? மார்த்தாவை போல் இந்த உலகை சார்ந்த காரியத்தில் அக்கறை கொண்டு வாழாமல், மரியாவை போல் ஆண்டவருக்கு ஏற்புடைய காரியத்தில் நாம் அக்கறை கொண்டு வாழும் போது நாமும் கவலை அற்றவர்களாக மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மார்த்தாவை போல் உலகை சார்ந்த காரியத்தில் அக்கறை கொண்டு வாழாமல், மரியாவை போல் ஆண்டவரை சார்ந்த காரியத்தில் அக்கறை கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் கவலையற்ற மனிதர்களாக நாம் வாழ்வதோடு மட்டும் அல்லாமல் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எப்பொழுது நாங்கள் கவலையற்ற மனிதர்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் உமக்கு உரிய காரியத்தில் நாங்கள் அக்கறை கொண்டு வாழ்ந்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இயேசு அழைக்கிறார், Yesuvin Nanbaravom என்ற இந்த ஜெப குழுவில் தங்களையே இணைத்துக் கொண்டிருக்கிற எல்லா குடும்பத்தாருக்காகவும் செபிக்க உம்முடைய பாதம் தேடி வருகிறோம். அப்பா, இந்த ஜெப குழுவில் இருக்கிற குடும்பத்தில் வாழ்கிற மக்கள் உமக்கு விரோதமாக வாழ்வார்கள் என்று சொன்னால், சக்கேயுவை சந்தித்து சக்கேயுவை உமக்கு ஏற்புடைய பிள்ளையாக மாற்றினீரே, அதே போல் இந்த குடும்பத்தில் உமக்கு எதிராக வாழ்கிற அத்தனை மக்களையும் தேவரீர் சந்தித்து அவர்களையும் உமக்கு ஏற்ற மக்களாக மாற்றுவீராக. அப்பா, இந்த குடும்பத்தில் நல்ல வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உம்முடைய பாதத்தில் பாரத்தோடு செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இவர்கள் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை தேவரீர் திறந்து வைத்து இவர்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்து தேவரீர் இவர்களையும் இவர்கள் வாழ்க்கையையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.